நாம் இன்னைக்கு பீட்ரூட் கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 2 பீட்ரூட்டை தோலை சீவிட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ பீட்ரூட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பையும் நல்லா கழுவிட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ 2 விசில காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டியான பீட்ரூட் கூட்டு ரெடி ஆயிருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.